K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு டு ஆறு விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. கா காரிக்காலை காரி கிடாரி கன்று இருக்குதுங்க. நல்ல கிரு கிடாரி, நல்ல ஒரு குவாலிட்டியான கிரு கிடாரி இருக்குதுங்க. மயிலக்கன்று கிட்டத்தட்ட ஒரு மூணு கன்றுங்க. பாலமரக்கன்று ஒரு கன்று, நாலு கன்று. விற்பனை பதிவில் முழுமையாக பாருங்கள். விவரங்கள் தெளிவாக சொல்லியிருப்போம், விலை நிலவரம் தெளிவாக சொல்லியிருப்போங்க. என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு விற்பனை பதிவுகள் உண்டான சந்தேகம் எதுவும் இருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு சரிபார்த்து கூப்பிடுங்க. ஃபோட்டோவில் வீடியோவில் பார்க்குறதுக்கு மாடுகள் கன்றுகள் சின்னதும் பெருசும் வித்தியாசம் கண்டிப்பாக வருங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துருக்கிற கன்றுங்க நல்ல டாப் குவாலிட்டியான கன்றுங்க. நல்ல அருந்தாடையில் தொப்புள் கொடி இல்லாமல் பின்மாடில் வால் சன்னத்துலைங்க, உருட்டு வாலில் வால் அடக்கத்தில் நெட்டு நீளத்தில் நல்லா திமிலாத்தத்துலைங்க, கைகால் ஊக்கத்தில் கொம்புதெல்லாம் நேர் கொம்பில் கால் கருப்போட நல்லா தோல் நைஸாக இருக்கக்கூடிய கன்று, நல்லா குவாலிட்டியான கன்றுங்க. ஒரு மயில கன்று, காலை கன்றுங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. விதர்கள் இரண்டு விதர்கள் தெளிவாக இருக்கும். கண்ணை பொறுத்தளவுக்கு சுறுசுறு படபடப்பு, நல்ல சுறுசுறு படபடப்பு இருக்குதுங்க. அதேமாதிரி உங்களுக்கு நீளம் நெடுகம் நல்ல அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சுழிகள் இல்லாமல், பின்மாடு ஏற்றத்தில் நல்லா குவாலிட்டியாக இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, மயில கன்று, காலை கன்று. கண்ணுக்கு வயது ஒம்பது மாதம் ஆச்சுங்க. நெட்டு நீளத்தில் நல்ல கன்று. கன்று நே ஃபோட்டோ வீடியோ பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே ரொம்ப டெம்பர் ஃபோர்ஸாக படபடப்பாக இருக்கும். கன்று பார்க்குறதுக்கு இன்னுமே நல்லா நோட்டமாக தெரியுங்க. கண்ணாமூலி தெளிவான கண்ணாமூலி இருக்குது. வால் கொடி நல்ல வால் கொடிங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. கழிப்புகள் எதுவும் இல்லாமல் எல்லா சுழியிலும் ஒவ்வொரு சுழியாக இருக்கக்கூடிய கன்று. மயில கன்று, ஒரு ஒம்பது மாதமான காலக்கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. விற்பனை பதிவுகளை முழுமையாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. விலை நிலவரத்தை கண்டிப்பாக தெளிவாக நம்ம பதிவில் சொல்லியிருப்போங்க. விலை நிலவரத்தை சொல்லாமல் எந்த இதுவும் போடுறதில்லை. அதே மாதிரி ஒவ்வொரு கன்றுக்கும் ஒவ்வொரு மாடுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நிமிஷம் குறைஞ்சபட்சம் வீடியோ ஓடுங்க. அதை நடக்கிறது, ஓடுறது, ஒடியாடுறது, காலக்கண்ணுகள் வந்து விரட்டி ஓட்டி காமிச்சிருப்போம், நடத்தி காமிச்சிருப்போம். எல்லாம் தெளிவாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி தனிப்பட்ட முறையில் வேணுனாலும் வாட்ஸ்அப்பில் வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணுனாலும் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாரத்தில் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கன்றுகளாவது இந்த மாதிரி நல்ல நோட்டத்தில், பின்மாடு ஏற்றத்தில், வால் சனத்தில் எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி கன்றுகள் நிறைய கொண்டாந்து போட்டுட்டு இருந்தோமுங்க. கன்றுகள் அப்படிங்கிறது ரொம்ப டிமாண்டாக இருக்குது, கிடைக்கிறதில்ல. இப்போ கிடைக்கக்கூடிய கன்றுகளை தெளிவான கன்றெல்லாம் கொண்டாந்து போட்டுட்ருக்கோம். இந்த கன்றுக்கு வயது ஒம்பது டு பத்து மாதம், சுழி சுத்தம். இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. கண்ணுக்கு விலை அப்படிங்கிறது எச்சுத்தானுங்க. கன்று நல்ல கன்று, கண்ணை பார்க்குறவங்க விலையை பார்க்க வேண்டியதில்லை. நல்லா தெளிவான கன்று வேணும்னா கொஞ்சம் ரெண்டு ஒன்று முன்ன பின்ன விலையை சேர்த்து போட்டோம்னா மட்டும்தான் இன்றைக்கி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில் காங்கேயம் கன்றுகளை பொறுத்தளவுக்கு இருக்குதுங்க. கன்று நல்லா குதிரை குட்டியாட்டம் இருக்கும். நல்லா லம்பாடி காளைக்கு உண்டான உடம்பு பொறப்பு இருக்குங்க. கண்ணு காங்கேயம் கன்று, கால் கருப்பு தெளிவாக இருக்கும், தோல் நைஸ் தெளிவாக இருக்குங்க, அருந்தாடையில் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க.
ரெண்டாவதாக பார்க்குற கன்றுங்க ஒரு எட்டு மாதமான சுழி சுத்தமான கன்று. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா சந்தனப்பிள்ளை கன்று, காளை கன்று. சூட்டிப்பு நல்ல சூட்டிப்பாக இருக்கும். படபடப்பு நல்ல படபடப்பாக இருக்குங்க. கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவான கொம்பமைப்பு இருக்கும். திமிழேத்தம் நல்ல ரெட்டை திமிழேத்தத்தில் இருக்குங்க. தாடக்கொடி இருக்காதுங்க. பின்மாடு ஏற்ற வால் சொன்னால் உருட்டு வாலில் நல்லா தேவையான அளவுக்கு நல்ல தோல் நைஸில் நல்ல தோல் நைஸில் இருக்கக்கூடிய கன்றுங்க. கால் கருப்பும் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. முகத்தில் நல்ல டாப் குவாலிட்டியான முகமாக இருக்கும். தாடை ரொம்ப அருந்தாடைங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அடிவயிறு பெருக்காமல் நல்லா நடுமுதுகு நெரிசல் விழுகாமல் நல்லா நெட்டு நீளத்தில் வரக்கூடிய கன்றுங்க. வயது எட்டு மாதம், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கன்று, காளை கன்றுங்க. கண்ணாமொழி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான கண்ணாமொழி அமைப்போடு இருக்கக்கூடிய கன்று. கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பில் வரும். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வாழை இருக்கும், தெளிவாக இருக்கும். நாலு காலு காம்பு நாலு குழாம்பு வந்து பார்த்திங்கன்னா தெளிவான குழாம்பு அமைப்பில் இருக்கக்கூடிய கன்று. மற்ற விவரங்கள் ஏதாவது நம்ம பதிவில் சொல்ல தவறு இருந்தாலும் கூட நீங்கள் தெளிவாக ஃபோன் பண்ணி கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. ஒம்பது மாதமான கன்றுங்க. சந்தன பிள்ளை கன்று, காளைக்கன்று, நல்ல நெட்டு நீளத்தில் நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்று. கண்ணாமொழி ரொம்ப தெளிவான கொம்பு அமைப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. நல்ல படபடப்பு, நல்ல சுறுசுறுப்பாக இருக்கும். அதே வந்து பார்த்திங்கன்னா அச்சில் நல்ல அச்சு நந்து சிலையாட்டு இருக்கக்கூடிய கன்றுங்க. சந்தன பிள்ளை கன்றுங்க. இதே அமைப்பில் அதாவது உங்களுக்கு காளைக்கன்று ஜோடியாக இருந்து வாங்கி மயிலக்கன்று வளர்த்துனீங்கனாலும் நல்லா ரெண்டு பல் போடக்கூடிய தரத்தில் ஒரு தெளிவான விலை மதிப்பாக வரக்கூடிய அளவு கண்ணில் கொம்பு தலையிலையும் உடம்பு நைஸ் குவாலிட்டிலையும் அழகு லட்சணத்திலையும் தெளிவான கன்று. மூணாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு ஒம்பது டு பத்து மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. வட இந்திய கன்று, கிர் கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு நல்ல பால் மறையோடு இருக்குதுங்க. பொதுவாக வந்து கழுத்துலேயோ அடியிலையோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மறை விழுந்ததுன்னா பால் வர்க்கம் கொஞ்சம் சேர்த்தி இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பவும் இருக்கிறத விட கொஞ்சம் ஒரு அரை லிட்டரு ஒரு லிட்டரு அந்த மாதிரி மாடு கண்டிப்பாக சேர்த்தி வருங்க. கண்ணை பொறுத்தளவுக்கு வயது பத்து மாதம், சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. தீவனம் மற்ற தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. திமிழ் அமைப்பு நல்லா இருக்குது. அளவான வாடல் பதத்தில் இருக்குதுங்க. ரொம்ப கறிப்புடியும் இல்லை, ரொம்ப வடவடன் வாடலையும் இல்லை. இதிலிருந்து நம்ம கண்ணை மேய்ச்சி கொண்டு வந்தோம்னா தெளிவான கண்ணாக இருக்குங்க. பொருளுக்கு உண்டான விலைங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயது பத்து மாதம், மற்றபடி சுழி சுத்தம் காங்கேய மாடுகளுக்கு எந்த மாதிரி இருக்குமோ அந்த மாதிரி தெளிவான சுழி சுத்தம் இருக்கும். வாய் கடிசு நல்லா இருக்குது. நல்லா நைஸ் தோலில் தெளிவான கன்று, கிரு கன்று, வடந்திய கன்று, கிடாரி கன்றுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா பத்தொம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கிறோம். வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம திங்கக்கிழமை ஒரு வட இந்திய கன்று கிரு கிடாரி கன்று போட்டிருந்தோங்க. அந்த கன்று அதிக அளவில் கேட்டிருந்தீங்க. அது போட்டதே உடனே விற்பனை ஆயிடுச்சு. இந்த இன்றைக்கி இந்த பதிவில் பார்த்துட்டு யார் முன்னாடி புக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கங்க. அதே மாதிரி புக் பண்ணணும் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிடணுங்க. விலையை பேசி நம்ம ஒரு மணி நேரம் கழிச்சு பண்ணுறோம், ரெண்டு மணி நேரம் கழிச்சு பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறது பதிவு போட்டோம் அப்படின்னா இப்போ விலை பேசி முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் உடனே ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்தில் வந்து நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்ணை வந்து புக் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அடுத்தடுத்து யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம மாடை வந்து விற்பனை செஞ்சுருவோங்க. கண்ணு கிரு கண்ணு கிடாரி கண்ணு தெளிவான கண்ணாக ஒரு அளவான விலையில் வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க இந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல வாய் கடிச்சிருக்குதுங்க. கால் கருப்பும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்கும். தோல் நைஸு, மடிகாம்பு சுத்தம் எல்லாமே இருக்கும். புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறதுல எதுவும் மிரளி படபடப்பு எதுவும் கிடையாது. எங்கே பிடிச்சாலும் பின்னாடி போகக்கூடிய அளவுக்கு நல்லா தோஸ்தாக பழகக்கூடிய அளவுக்கு இருக்குதுங்க. வால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிலம் கூட்டுற அளவுக்கு இருக்கும். மடி நாளைக்கு வரும்போது உங்களுக்கு நல்ல படர்ந்த மடியாக வந்து சேர்ற மாதிரி நல்லா மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. பால் மறையோடு இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி புக் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். விற்பனை பதிவு நாலாவது பதிவில் பார்த்துருக்கிறத வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல நெட்டு நீளம்ங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. காங்கேயம் மாட்டு பிறந்த தெளிவான காங்கேயம் கன்று, கெடாரி கன்று. பிளாக் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஜெட் பிளாக்காக இருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. நெட்டு நீளம் நல்லா தோல் நைஸு நல்லா வெள்ளரி பிஞ்சாட்டம் இருக்கக்கூடிய கன்று, நல்ல ஜெட் பிளாக்காக வரக்கூடிய கன்றுங்க. உடம்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளுப்பும் செம்பூத்து இல்லாமல் நல்ல ஜெட் பிளாக்காக ஒரு காரி கன்று கிடாரி கன்று வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க இந்த கன்றை செலக்ட் பண்ணலாமுங்க. சுழிகள் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த லட்சுமி சுழி, தாமணி சுழி அப்படின்னு வேணும்னு கேட்குறவங்களுக்கு அந்த சுழிகளும் இருக்குதுங்க. அதேமாதிரி ரெட்டத்தமிழ் அமைப்பு இருக்குது. பின்மாடு ஏத்தம், கொம்பு தலையில் நல்லா தெளிவான மாடை நல்லா பெருவெட்டு மாடை வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்லா கைகால் ஊக்கத்துலைங்க, வாழை இறக்கத்தில். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் மரையோட வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த பால் மரம் இருக்குங்க. மரம் வந்து பார்த்திங்கன்னா அடியில் தான் இருக்கும், பெருசாக தெரியாது. இதுவும் வந்து காங்கேயம் மாட்டில் இந்த பால் மரம் இருந்ததுனாவே வந்து பார்த்திங்கன்னா கறவை திறன் கொஞ்சம் சேர்த்தி வரும். பிளாக்கு நல்ல ஜெட் பிளாக்காக வருங்க. காம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பெஷல் வந்து கருப்பாக இருக்குது. இது வந்து காராம்பசுன்னு சொல்லலாம், நம்ம காரி கடரின்னு சொல்லலாமுங்க. நீளம் உயரம் நல்லா அடிவேறு தொங்கல் இல்லாமல் நல்லா ஹை குவாலிட்டியான மாடாக கொம்பு தலையில் லட்சணத்தில் லட்சுமி சுழி தாவணி சுழியோட இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக எல்லா சுழியிலும் இருக்க வேண்டிய சுழியோட நல்ல நெட்டு நீளத்தில் ஒரு காங்கேயம் கன்று காரி கன்று கிடாரி கன்னாக தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்ணை தேர்வு செஞ்சு எடுத்துக்கலாமுங்க. நல்ல வாய் கடிச்சுங்க. குணவனத்தில் நல்ல குணவனம் இருக்குது. மிரளி படபடப்பு அந்த மாதிரி எதுவும் கிடையாது. மூக்கணம் வந்து பார்த்திங்கன்னா குத்தி இருக்குது. நல்லா குரங்காட்டிலையும் மேய்ஞ்சிருக்குதுங்க. கட்டி வச்சு தீவனம் போட்டோம்னாலும் நல்லா சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு அமைதியான குணத்தில் இருக்குது. வாய் கடிசும் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க நெட்டு நீளத்தில் ஒரு பன்னெண்டு பதிமூணு மாதமான காரி கன்று, ஜெட் பிளாக் வரக்கூடிய கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்று விருப்பம் இருக்கிறவங்க தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா காரியில் காங்கேயம் கன்று செவலை நிறைய கிடைக்குதுங்க. மயிலக்கன்று நிறைய கிடைக்குது. பால் மயிலைங்க கூட வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ அதிகமாக வருது. இந்த காங்கேயம் கண்ணில் காரி கன்று அது இவ்வளோ லட்சணத்தில் நீளத்தில் உயரத்தில் வர்றது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குதுங்க. தெரிஞ்ச இடத்துலேருந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. நல்லா பால் வர்க்கமான மாட்டோட கன்றுங்க. விற்பனை விலை இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க.
இன்னொரு ஆறு மாதம் நல்ல முறையாக இதே மாதிரி குவாலிட்டியாக வந்து இலைக்கிற கூடாமல் நல்லா மேட்சிங்க அப்படின்னா வந்து காளைக்கு இனம் சேர்க்கும் பருவத்துக்கு தயாராகி வந்துடும். ஏன்னா மாடு அந்தளவுக்கு பெருவிட்டு இருக்குது, அழகு லட்சணம் இருக்குதுங்க, எலும்பூக்கம் இருக்குது. ஒரு ஆறு மாதம் நல்லா குறையாமல் இதிலேருந்து ஒரு சுத்த மாட்டை ஏற்றிட்டிங்கன்னா மாடு நல்லா ஃபுட்டு கொடுத்து தெளிவாக கொண்டு வந்தோம் அப்படின்னா வந்து காளைக்கு இனம் சேர்க்கும் பருவம் கண்டிப்பாக வந்துடுங்க. ஆறு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா மாடு இன்னொரு ரெண்டு சுற்று பெருசாகிக்கும். உங்களுக்கு அடுத்த வருஷம் இந்நேரம் வந்து ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் சினையாக இருக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். நீள உயரம் நல்லாயிருக்கும். வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு ஒரு முறைக்கு இரு முறை உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கலந்து பேசி முடிவெடுத்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கங்க. அவசரப்பட்டு அட்வான்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வேண்டாம்னு சொல்கிறது அப்படிங்கிறது சரி வராது. இதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு ரவுடி கன்றுங்க, நல்ல பாலமர கன்றா இருக்குது, அதையும் வந்து பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் போட்டிருக்கிறதுல எது பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு தெளிவாக கூப்பிட்டு கேட்டு தெளிவுபடுத்தி அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது அதே மாதிரி தான், எல்லா ஊர்களுக்கும் நூறு சதவீதம் பண்ணி கொடுத்துருவோம். ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் கூட நம்ம வச்சுருப்போமுங்க. ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் எல்லா ஊர்களுக்கும் இரநூறு சதவீதம் பண்ணி கொடுத்துருவோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் பார்த்துட்டு இருக்கிற கன்று அஞ்சாவது விற்பனை பதிவாக வரக்கூடிய கன்றுங்க. நல்ல உடம்பு பூரா மறைங்க, நெத்தியில் ஸ்டார் மறையோட நெத்தி பேட்சோட ரெட்டத்திமிழ் அமைப்பு, நெட்டு நீளத்தில் நல்ல பெருங்குட்டு மாடாக காளையாக வந்து சேரக்கூடிய கன்று. சேட்டை, ரவுடித்தனம், படபடப்பு, சுறுசுறுப்பு என்னென்ன பண்ணணுமோ எல்லா விதமான சேட்டையும் பண்ணக்கூடிய கன்றுங்க. ஆள் பயம், சரியான ஆள் பயமாக இருக்கும். மிரளி, படபடப்பு, சுறுசுறுப்பு தெளிவாக இருக்குங்க. அதே மாதிரி ஓடுறது, உடையிறது, பயமெல்லாம் எங்கே வேணாலும் போய் தாண்டுறது, ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் பழக்கிறதுக்கு இந்த கன்று தெளிவான கன்று. அதே மாதிரி கைப்பழக்கமாக பழக்கிட்டோம்னாலும் கன்று தெளிவாக ஒரு வீட்டில் ஒரு திமிழ் கட்டோட தெளிவான கண்ணாக வேணுங்கன்னா பாலமறையோட வளர்த்த விரும்புகிறவங்க இந்த சலைகிறதுகளுக்கு ஜல்லிக்கட்டுகளுக்கெல்லாம் வேணும்னா இந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல ரெண்டு திமிழ் அமைப்பு இருக்கும். அதே மாதிரி நெட்டு நீளம் நல்ல நெட்டு நீளம் இருக்குங்க. சுறுசுறு படபடப்பு நல்ல சுறுசுறு படபடப்பு இருக்குங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது பத்து மாதம் ஆகுது. இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. வாழை இருக்கும், குறைப்பழுது கழிப்பு சொல்லி இல்லாமல் இருக்க வேண்டிய சொல்லி ஸ்தானத்தில் தெளிவாக நல்ல முரட்டு ஹெவி சைஸாக ஒரு எருதாக வேணும் கண்ணுக்குட்டியிலேருந்து வளர்த்தோன்னு நினைக்கிறவங்க இந்த கண்ணை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ரவுடித்தனம் இருக்கக்கூடிய கண்ணுங்க. ஜல்லிக்கட்டுக்கு பாய்ச்சல் பழக்கிற மாதிரி இருந்தாலும் சீக்கிரமாக பழகிக்கும். அந்தளவுக்கு நல்ல வாய் படபடப்பு சுறுசுறுப்பு இருக்கக்கூடிய கன்று. உடம்புல வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமே வந்து அந்த பால் மறைய பாலமறைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். கொஞ்சம் அந்த மாதிரி க மறை இருக்கிற காளையை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த ரவுடித்தனம், சுறுசுறுப்பு இந்த மாதிரி வேலைகள்லாம் நிறையா செய்யும். உங்களுக்கு நல்ல பின்மாடு ஏற்றம், கைகால் ஊக்கம் எல்லாமே இருக்குங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இதுவும் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறவங்க. நன்றி, வணக்கம். அதே மாதிரி நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வர்றதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டு வந்துடுங்க. நன்றி, வணக்கம்.